தொலைபேசியில் பூத்த காதல் அப்படிங்கிற டைட்டிலில் நாம் ஒரு லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். பிஃபோராக என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய காதலை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை எந்த அளவுக்கு ரெண்டு பேரும் பரிமாறிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் பரிமாறிப்பாங்க அவங்களுடைய காதல். ஸோ இதெல்லாம் பிஃபோராக பார்த்தது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆக்சுவலி அவங்களோட காதல், அவங்க ரெண்டு பேரோட பாசத்தை அவங்க ரெண்டு பேரும் ரியலைஸ் பண்ணுவாங்க, ஹாப்பியாக ஹாப்பியாக இருப்பாங்க. அதுக்கப்புறமா விடிஞ்சிடும். விடிஞ்சதும் அன்னைக்கு முடிஞ்சிடும் இல்லையா, ரெண்டு நாள் தானே லீவ் சொல்லியிருப்பாங்க. ஸோ அனி வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்புவாங்க. அப்போது பவி இருந்துட்டு, ஏய் என்ன கிளம்பிட்ட அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆமாம், நான் டூ டேஸ் கேட்டிருந்தேன், ஸோ டூ டேஸ் முடிஞ்சிச்சுன்னா கிளம்பணும், வீட்டில் வேற தேடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என் கூடயே இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்பாங்க. எனக்கும் உன் கூட இருக்கணும்னு ஆசை தான், பட் அதுக்கான டைம் இன்னும் வரல. நான் வந்ததும் கண்டிப்பாக உன்னை வந்து பார்க்குறேன், உன் கூடவே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் இல்லைப்பா ப்ளீஸ், நீ என் கூடயே இரு, நீ இல்லாமல் என்னால் ம் இருக்கவே முடியாது, என்னால் நீ இல்லாமல் இரு இருக்க முடியும்னு நினச்சி கூட பார்க்க முடியல, ப்ளீஸ்ப்பா என்னை விட்டு போகாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் பவி, என்னாச்சு உனக்கு? ம் சின்ன குழந்த மாதிரி இப்படி ஒன்று கண்ணெல்லாம் கலங்கிக்கிட்டு இப்படி பாருடா, நான் எங்கேயும் போக மாட்டேன், கூட தான் இருப்பேன், நான் எப்போவும் உன்னையே தான் நினச்சிட்டு இருப்பேன். இனிமேல் முடிஞ்ச அளவுக்கு நான் அப்பப்போ உன்னை வந்து பார்க்குறேன், அதே மாதிரி கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ, இதை பற்றி வீட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரியல, வீட்டில் ஒத்துப்பாங்களா, என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே பவி இருந்துட்டு, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, கண்டிப்பாக என் அம்மா என்னை புரிஞ்சுப்பாங்க, என் அம்மா இதுக்கு கண்டிப்பாக ஒத்துப்பாங்க, என் அப்பா இதுக்கு ஒத்துக்கலாலும் எங்கள் அம்மா எனக்காக கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ நான் கண்டிப்பாக அம்மா கிட்ட இதை பற்றி சொல்லி நான் உன்னை என் லைஃப் லாங் நான் உன்னை என் கூடயே வச்சுப்பேன். ஸோ ப்ளீஸ் என்னை விட்டு போகாத, நீ இங்கேயே இரு, நீ போனால் அப்புறம் என்னை வந்து பார்க்க மாட்டேன், நீ இல்லாமல் என்னால் இருக்கவும் முடியாது, ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுவாங்க, அழுவாங்க. அப்போது ஹனி இருந்துட்டு, ப்ளீஸ் பவி, இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ எப்போவும் ஹாப்பியாக இருக்கணுங்கிறது தான் என்னோடய ஆசையே, நீ இப்படி கண் கலங்கி ஃபேஸை டல்லாக வச்சுட்டு இருக்கிறது எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை, ப்ளீஸ் பவி, நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன், உன் கூடவே இருப்பேன், சென்னையில் தான் இருக்கேன், இனிமேல் நான் தான் சொல்கிறேன்ல உன்னை அடிக்கடி வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லை ஹனி, நீ சொல்கிற பட் என்னால் அது முடியும்னு தோணலை, எனக்கு உன் கூடவே இருக்கணும்னு இருக்குது, உன்னை விட்டு நான் எங்கேயும் போவேன், உனக்கு வேணுமா சொல்லு, நான் வேணுமா அங்கே வந்துடுறேன், நான் உன் கூட இருக்கிறேன், ப்ளீஸ் என்னை கூட்டிகிட்டு போ, உன் கூடயே கூட்டிகிட்டு போ, என்னை உன் கூடயே வச்சுக்கோ, என்னால் தனியாலாம் இருக்க முடியாது, இவ்வளோ நாள் எப்படி இருந்தேன்னு எனக்கு தெரில, ஆனால் இதுக்கப்புறம் என்னால் நிச்சயமாக முடியவே முடியாது, ப்ளீஸ் பவி என்னை கூட்டிகிட்டு போ, சாரி ப்ளீஸ் ஹனி என்னை கூட்டிகிட்டு போ ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுவாங்க. டேய் நீ தங்கம் இல்லை, சொன்ன இப்படி அடம் பிடிக்காத, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா, நீ இந்த மாதிரியெல்லாம் பேசாத, எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளு, இவ்வளோ நாள் பொறுத்துட்ட, இன்னும் கொஞ்ச நாள் பொறுமையாக இரு, நான் தான் சொல்கிறேன்ல அடிக்கடி உன்னை வந்து பார்ப்பேன், கூட இருப்பேன், நம்ம வெளியே போகும்போது மீட் பண்ணலாம், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது, கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ, நானே இதை பற்றி வீட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ நிஜமா என்னை பார்க்க வருவியா அப்படின்னு கேட்பாங்க பவி. கண்டிப்பாக வருவேன்டா, புரியுதா அப்படின்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக வரணும், ஆ அட்லீஸ்ட் சண்டே சண்டேவாவது வரணும், எவ்ரி வீக் சண்டே எனக்கு மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்ரி வீக் சண்டேனா எப்படிடா முடியும், அது கஷ்டம் இல்லையா? ஆ ஆஹா அதெல்லாம் எனக்கு தெரியாது, at least weekly one one டேவாவது என்னை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் ஒரு நாள் எனக்கு தெரியலையேடா, முடியுமான்னு தெரியல. இல்லை ஹனி, நீ இல்லாமல் என்னால் முடியாது, அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது என்னை பார்க்குறேன்னு சொல்லு, நான் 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 நார்மலாக இருக்கேன், இல்லைன்னா என்னால் முடியாது, ப்ளீஸ் ஹனி அப்படிம்பாங்க. சரி ஓகே, நான் கண்டிப்பாக உன்னை பார்க்க வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக வரேன் ஓகேவா அப்படின்னு சொல்லுவாங்க. ம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக, பெருசாக ஸ்மைல் வராது ஏன்னா அவங்க போகிறாங்க இல்லையா, ஸோ சின்னதாக ஸ்மைல் பண்ணுவாங்க. அப்போது உடனே ஹனி இருந்துட்டு, ஏய் நீ தங்கம் இல்லை, நீ எப்போவுமே யாரு, நான் கண்டிப்பாக உன்னை வீக்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக நான் உன்னை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃபோர் ஹெட்டில் நெத்தியில் ஒரு முத்தம் கொடுத்து சொல்லுவாங்க, நான் கண்டிப்பாக வரேன்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ம் எனக்கு இப்போது ஓரளவுக்கு ஓகேவா இருக்கு ஹனி அப்படிம்பாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே நீ கூட இருக்க மாட்டியா, இன்னும் எவ்வளோ கொஞ்ச நாள்னா எவ்வளோ நாள் ஆகும் உன் கூட நான் இருக்க, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க முதுகில் அவங்கள தடவி விட்டுக்கிட்டு, ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப சீக்கிரமாகவே இந்த நாள் வந்துடும், ஸோ நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி அவங்களோட லக்கேஜ்லாம் எடுத்துக்கிட்டு, சரி நான் கிளம்பட்டுமா அப்படிம்பாங்க. ம் வேணாம் இப்படி சொல்லாத, நான் கிளம்புறேன்னு சொன்னாலும் ஏன் மூஞ்சி இப்படி போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ளீஸ் என் கூடயே இருக்கலாம்ல அப்படிம்பாங்க.
அதுக்கான நேரம் இன்னும் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே நான் கிளம்பட்டுமா அப்படிம்பாங்க. ம் போகணுமா அப்படிம்பாங்க பவி. போய் தான் ஆகணும். சரி ஓகே, பட் மறந்துடாத, வீக்லி ஒன்ஸ் என்ன பார்க்குறேன்னு சொல்லியிருக்கேன் அப்படிம்பாங்க. ம் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லக்கேஜ் எடுக்கிறதுக்காக போவாங்க. அப்போ உடனே பவி அவங்களோட கையை பிடிச்சி இழுத்து அவங்களுக்கு பக்கத்தில் வர வச்சு அவங்களோட ரெண்டு கையிலையும் அவங்கள ஹக் பண்ண மாதிரி அந்த பொசிஷனில் நின்றுட்டு அவங்களுக்கு ஒரு ஐ கான்டாக்ட் கொடுப்பாங்க. இது ஒரு வாரத்துக்கு அப்புறம் தானே என்னை மீட் பண்ணுவ, ஸோ அது வரைக்கும் உன்னோட ஞாபகார்த்தமாக எனக்கு ஒரு ஒரே ஒரு முத்தம் கொடுத்துட்டு போகலாமே அப்படிம்பாங்க. அதான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கொடுத்தனே அப்படி சொல்லுவாங்க. அது நீ நெத்தியில் கொடுத்த, எனக்கு அங்கே வேணாம் அப்படி சொல்லுவாங்க. என்ன கன்னத்தில் வேணுமா அப்படிம்பாங்க. ம் வேற எங்கே வேணும் அப்படிம்பாங்க. ஃபேஸில் கன்னம் தவிர இன்னும் நிறைய பிளேசஸ் எல்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. ம் கண்ணில் தானே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணில் கொடுக்க போவாங்க. இல்லை இல்லை அதை தவிர ஃபேஸில் கொஞ்சம் இடம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபேஸில் இருக்கிற இடம் நெத்தி, உன் கண்ணு, உன் மூக்கு, உன் கண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான் இருக்கா, இவ்வளோ பெரிய ஃபேஸில் இது மட்டும்தான் இருக்கா, வேற எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. என் கண்ணுக்கு வேற எதுவும் தெரியலையே அப்படிம்பாங்க. ஹனி விளையாடாத ஹனி அப்படிம்பாங்க. நான் எங்கே விளையாடுறேன், உண்மையதான் சொல்கிறேன். உன் நெத்தி, அழகான கண்ணு, இதோ கோவத்தில் சவக்கிற மூக்கு, கண்ணும், இதை தவிர எனக்கு வேறு எதுவும் தெரியல அப்படிம்பாங்க. ஹனி ப்ளீஸ், அதையும் தாண்டி உன் கூட பேசிகிட்டு இருக்க, உனக்காக ஏங்கிக்கிட்டு இருக்க என்னுடைய அழகான உதட் இருக்குது, ஸோ அதை கொஞ்சம் நீ டேஸ்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. ம் வேணவே வேணாம், நீ டேஸ்ட் பண்ணாலும்னா பரவாயில்ல, நான் டேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐ வேணாம், நீ டேஸ்ட் பண்ணுறதோட ஸ்டாப் பண்ண மாட்டே அப்படின்னு சொல்லுவாங்க. சிச்சே நீ ஊருக்கு கிளம்புற இல்லையா, ஸோ அதை தாண்டி நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன், பயப்படாத அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை முடியாது முடியாது அப்படிம்பாங்க. நீ என்ன சொல்கிறது அப்படின்ட்டு அவங்கள ஹக் பண்ண அந்த பொசிஷனில் தானே இருப்பாங்க. உடனே அவங்கள பிடிச்சி இழுத்து ஹை கான்டாக்ட் கொடுத்து அவங்களுக்கு முத்தம் கொடுக்கறதுக்கு பக்கத்துக்கு போவாங்க. அப்படியே அவங்க கண்ணை இறுக்க மூடிப்பாங்க, ஹனி இறுக்க மூடிப்பாங்க. இவங்க ஸ்மைல் பண்ணிக்கிட்டே பக்கத்துக்கு போய் காதுகிட்ட போய், ஹனி எப்போ நான் பக்கத்துக்கு வந்தாலும் இப்படி கண்ணை மூடிக்கிட்டா எப்படி அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு ஹனி இருந்துக்கிட்டு, நான் கண்ணை திறந்து இருந்தால் உன் ஃபேஸை மட்டும்தான் பார்க்க முடியும். நான் கண்ணை மூடி இருந்தால் நம்ம ரெண்டு பேரையும் பார்ப்பேன். நீ எனக்குள்ள எந்த அளவுக்கு உள்ள இறங்கியிருக்க, எந்த அளவுக்கு நான் உன்னை உணர்றேன் அப்படிங்கிறத உணர்வு பூர்வம் பூர்வமாக நான் என் கண்ணை மூடினா மட்டும்தான் எனக்கு அது தெரியும். என் கண்ணை மூடலைன்னா எனக்கு தெரியாது. என் உலகத்தில் நீ எந்த அளவுக்கு கலந்து இருக்க அப்படிங்கிறதையும் நான் கண்ணை மூடினா மட்டும்தான் என்னால் அதை புரிஞ்சிக்க முடியும். கண்ணை திறந்துட்டு இருந்தால் எனக்கு புரியாது அப்படின்னு சொல்லுவாங்க ஹனி. ம் வாவ், என்ன ஒரு ரொமான்டிக் அப்படின்னாங்க. இது உனக்கு ரொமான்டிக்கா அப்படின்னாங்க. எதுவுமே இல்லாத இடத்துக்கு அட்லீஸ்ட் இதையாவது பேசுறியே, இதுவே எனக்கு ஒரு ரொமான்டிக் தான் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக அவங்க ரெண்டு கையிலையும் அவங்க கன்னத்தை பிடிச்சி அவங்க ஃபேஸை கையில் ஏந்தி அவங்களுக்கு ஸ்வீட்டாக சின்னதாக ஒரு முத்தம் கொடுப்பாங்க. ரெண்டு பேருமே அவங்களோட முத்தத்தை அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பரிமாறிப்பாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் ரிலீஃப் ஆகி சரி நான் கிளம்பட்டுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ம் நான் வந்து உன்னை பஸ் ஸ்டாப் வரைக்கும் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பவியும் போய் அவங்கள பஸ் ஸ்டாப் வரைக்கும் ட்ராப் பண்ணிட்டு வருவாங்க. அவங்களுக்கு பஸ்ஸில் அனுப்ப மனசே இல்லாமல் அவங்கள வந்து அனுப்பி வச்சுட்டு ரூமுக்கு வந்துட்டு ஒரே சேட் ஃபீலிங்கில் அந்த ஹாப்பி ஃபீல்லையும் அவங்க கூட இருந்த அந்த அழகான நினைவுகளை நினச்சி ஹாப்பியாக இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க போயிட்டாங்கன்னு நினச்சி சேடு இருக்கும். பட் அந்த ரூம்குள்ளே இவ்வளோ வருஷமாக அவங்க மட்டுமே தனியாக இருந்திருப்பாங்க. இப்போது அவங்க கூட இருந்த ஒவ்வொரு நிமிஷமும் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அவங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், பொற்காலமாக இருக்கும். அந்த ரெண்டு நாட்களும் பவிக்கு பொற்காலம். அந்த அளவுக்கு அந்த ரெண்டு நாளில் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அவங்க ரூமில் வந்து அவங்க உக்காந்துருந்த இடம், நின்ன இடம், பேசின இடம், கிச்சன் ரூமில் நடந்த அந்த சின்ன ஒரு ரொமான்டிக், அதுலேயும் அந்த சாங்ஸ், ஸோ இதையெல்லாம் கேட்டு இதையெல்லாம் நினச்சி பார்த்துட்டு அவங்களுக்குள்ளேயே சின்ன சின்னதாக ஸ்மைல் பண்ணிக்கிட்டு, ஹனி ரொம்ப மிஸ் பண்ணுறேன் ஹனி அப்படிம்பாங்க அவங்களுக்குள்ளே. அவங்களும் அதே தாட்டில் அங்கே பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த செகண்டே கரெக்டாக ஹனி வந்து கால் பண்ணுவாங்க. ஏய் என்ன நீ ரூம் போயிட்டியா அப்படின்னு கேட்பாங்க. ம் இப்போ தான் வந்து என்னுடைய என்னுடைய ஒய்ஃப் கூட இருந்த அந்த தருணத்தை நினச்சி பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓஹோ அப்படியா, ம் நல்லா நினச்சி பார்த்துட்டு அப்படியே இரு அப்படின்னு சொல்லுவாங்க.
இது ரொம்ப நாளைக்கெல்லாம் இல்லை, ஒரு வாரத்துக்கு தான். அகைன் அவள் வருவா, ஸோ அகைன் நாங்கள் ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருப்போம். அதுக்கப்புறம் ஒரு வாரம். ஆனால் எத்தனை நாளைக்கு இந்த ஒரு நாள் கூத்து அப்படின்னு தெரியல. பட் எனக்கு அவ கூடயே இருக்கணும் இருக்குது, அட்லீஸ்ட் நீயாவது கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணலாம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நீயாச்சு உன்னோட ஒய்ஃப் ஆச்சு, நான் ஏன் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வரணும், உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நான் யாருப்பா, நான் தேர்ட் பர்சன், நான்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிலாம் சொல்லக்கூடாது, புரியுதா, கன்னத்தில் போட்டுக்கோ, நீ நீ கொஞ்சம் அவளுக்கு சொன்னேன்னா அவளும் புரிஞ்சுப்பா என் மனசை, ஸோ கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் பண்ணுறேன் பண்ணுறேன், தபால் மூலியமாக லெட்ரு போட்டு உன்னோடைய ஃபீலிங்ஸ் என்னங்கிறது நான் அவங்களுக்கு சொல்லி தெரியப்படுத்துகிறேன், ஓகேவா அப்படிம்பாங்க. தபால் போய் சேர்றதுக்குள்ளேயே நாட்கள் முடிஞ்சிடும், அவள் என்னை புரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே என் ஆயுளே முடிஞ்சிடும் போல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இருந்துட்டு ஹனி உடனே சிரிச்சுட்டு, என்ன இப்படி எல்லாம் டைலாக் பேசிகிட்டு இருக்க, இந்த மாதிரி டைலாக்கெல்லாம் பேசினது போதும், ரொம்ப நாளாலாம் எடுத்துக்க மாட்டா, உனக்கு எந்த அளவுக்கு கஷ்டம் இருக்கோ அதே அவளுக்கு அவளுக்கும் கஷ்டம் இருக்கு, உன்னை பிரிஞ்சு அவளாலையும் இருக்க முடியாது, ம் அதுவும் இப்படி அன்பாக பார்த்துக்கிற, ஆசையாக பேசுகிற, அளவாக கொஞ்சுற, உன்ன மாதிரி ஒரு பர்சனை விட்டுட்டு அவள் மட்டும் எப்படி ஹாப்பியாக இருப்பா, ஓ அவளும் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறா, உன் கூட சீக்கிரமாக வந்து ஒன்றா இருக்கணும்னு அவளுக்கும் ஆசை இருக்கும், ஸோ உன்னோட ஆசையை நானும் ஒரு சைடில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அவளும் புரிஞ்சுட்டு சீக்கிரமாக வர சொல்கிறேன், ஓகேவா அப்படிம்பாங்க. ரொம்ப thanks மகாராணி அவர்களே அப்படிம்பாங்க பவி. ம் அப்படியே ஆகட்டும் ராஜா அவர்களே அப்படின்னு சொல்லுவாங்க. வா சூப்பராக இருக்கே ராஜா, நான் ராஜா நீ ராணி, நல்லா இருக்குல்ல அப்படிம்பாங்க. ம் எந்த கோட்டைக்கு நாம ரெண்டு பேர் ராஜா ராணி ஆக போகிறோம்? ஏய் நான் நான் வாழ்கிற இந்த வசந்த மாளிகை தான் நம்ம ரெண்டு நம்ம ரெண்டு பேரோட கோட்டை, ஏன் இந்த வசந்த மாளிகை நமக்கு கோட்டை ஆகக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆகலாம் ஆகலாம் சீக்கிரமாகவே ஆகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ நெக்ஸ்ட் வீக் எப்போ வருவேன் என்னை பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ம் வரேன், எப்போன்னு தெரியாது. ஆமாம் ஏன் கேட்குற அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு தானே அங்கேருந்து கிளம்புனேன், அது என்ன ஒரு வாரம் விட்டு சர்ப்ரைஸ், இப்போவே கொடுக்க வேண்டியதானே அந்த சர்ப்ரைஸ் எதுவாக இருந்தாலும். அதெல்லாம் முடியாது, நான் அந்த சர்ப்ரைஸ் நான் உனக்கு அப்போ தான் தருவேன், கண்டிப்பாக அந்த சர்ப்ரைஸ் நான் உனக்கு தருவேன், ஸோ ப்ளீஸ் அடுத்த வாரத்தில் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக என்னை வந்து பாரு, ப்ளீஸ் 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 ரொம்ப லேட் பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு பவி சொல்லுவாங்க. ம் சரிடா அப்படியே ஆகட்டும் அப்படிம்பாங்க. சரிடி அப்படியே ஆகட்டும் அப்படிம்பாங்க.
பெண்ண நம்ம ரெண்டு பேரும் சரிடா சரிடின்னு பேசிகிட்டு இருக்கலாமா அப்படிம்பாங்க. ஆ பேசலாம், என்ன இப்போ பேசக்கூடாதா, நீ என்னோட டி தானே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் நீ என்னோட டா தான் அப்படிம்பாங்க. ம் டாடி நல்லா இருக்குல்ல அப்படி சொல்லுவாங்க. ம் நல்லா இருக்கு. ஏய் அப்புறம் சீக்கிரமாக வீட்டுக்கு ரீச் ஆகிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லுவாங்க. நானா நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரியாதா நீ எந்த அளவுக்கு டயர்டாக இருப்பேன்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சரி ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க ஓகே லைட்டாக சிரிச்சுட்டு, ஆ இது முன்னாடியே ஒத்துட்டு இருந்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ம் நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன், நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? வா என்ன டயர்டு, எனக்கும் டயர்டாக தான் இருக்குது, ஸோ நானும் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க பவி. ம் எடு எடு ரொம்ப எடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் ரொம்ப டயர்டாயிட்டேன்ல, ஸோ கண்டிப்பாக எடுக்கணும், எடுத்தாதான் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும், இல்லைன்னா இன்னும் ஹெவியாகிடும் டயர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ உனக்கு அறிவே இல்லை அப்படிம்பாங்க. என்னடி பண்ணுறது, உன்கிட்ட பேசும்போது மட்டும் என் அறிவு எங்கேயோ வித்துடணும் போல அப்படின்னு சொல்லுவாங்க பவி. டேய் நீ ரொம்ப பேசுகிறடா அப்படிம்பாங்க. என்னடி இவ்வளோ என்னை பேச வச்சுட்டு பேசுகிறடான்னு சொன்னால் என்ன அர்த்தம், நீ தானே பேச வச்ச, ஸோ அதான் நான் பேசிகிட்டு இருக்கேன். என்னடி இப்படியெல்லாம் பண்ணலாமா, உன்கிட்ட பேசாமல் நான் வேறு யாருக்கிட்டடி பேச போகிறேன், உன்கிட்ட இப்படியெல்லாம் பேசணும்னு எவ்வளோ நாள் கனவு தெரியுமா, அதெல்லாம் நடக்கும் நடக்குது அப்படின்னு நினைக்கும் போதே இது உண்மையா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை இருக்குது. இதெல்லாம் உண்மைன்னு அப்படி இருக்கும்போது எனக்கு அப்படியே ஆகாயத்தில் பறக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாதடி, அதுக்கெல்லாம் ஒரு அனுபவம் வேணும் அப்படி சொல்லுவாங்க. என்ன அனுபவம்? ஐ மீன் நீ சின்ன பிள்ளை, உனக்கு எதுவும் தெரியாது அப்படிம்பாங்க. நான் சின்ன பிள்ளையா? ஆ ஆமாம், நேற்று சின்ன பிள்ளைய என்னென்ன பாடு பண்ணீங்கன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படிம்பாங்க. பாத்தியா என்னடி என்னென்னமே பேசுகிற, இப்போ தான் சொன்னாங்க எனக்கு அறிவு இல்லையான்ட்டு. பஸ்ஸில் நீ தானடி போயிட்டுருக்க, உனக்கு அறிவு இல்லையா, என்னென்ன பேசுகிற ஆ அப்படிம்பாங்க பவி. ம் நிஜமாலுமே நீ ரொம்ப பண்ணிட்டடா, உண்மையாலுமே என்னால் முடியல அப்படிம்பாங்க. ஏ இப்போவே இப்படி சொன்னால் எப்படி, இன்னும் நம்ம பார்க்க வேண்டியது எவ்வளவோ இருக்கு, ஆ இதுக்கே நீ இப்படி டயர்டானா எப்படி அப்படிம்பாங்க. டே நோ, இனிமேல் நான் உன் ரூமுக்கெல்லாம் வரதா இல்லை, எதுவாக இருந்தாலும் நம்ம வெளில தான் மீட் பண்ண போகிறோம். ஏன் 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 ரூமுக்கு வரமாட்டேன் அப்படின்னு கேட்பாங்க. ஏ ஏ எதுக்கு இத்தனை ஏன்? ஆமாம் ரூ ரூமுக்கு வராமல் அதெல்லாம் முடியாது, நீ என்னோட ஒய்ஃப், ஸோ கண்டிப்பாக நீ என் ரூமுக்கு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் நீ ரூமுக்கு வந்தால் உன்னோட சேட்டையை காமிப்ப, நான் வரமாட்டேன். ஏய் அப்போது எனக்கு மட்டும்தான் வேணும், உனக்கெல்லாம் வேணாமா அப்படின்னு கேட்பாங்க.
அப்படி இல்லை. அடி பாவி, அப்போ உனக்கும் தானே வேணும், அப்போ ரூமுக்கு வரலன்னா எப்படி அப்படிம்பாங்க. ம் சரி சரி அந்த டாப்பிக்கை விடுறியா அப்படிம்பாங்க. ஓ ஓகே ஓகே ம் I'm waiting அப்படிம்பாங்க. ம் நல்லா வெயிட் பண்ணு, எப்படா வரும்ன்ட்டு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க பவி. பண்ணு பண்ணு வெயிட் பண்ணு பார்க்கலாம், அடுத்த வாட்டி நான் ரூமுக்கு வரேன். ஏய் இப்படியெல்லாம் தப்பு தப்பாக பேசக்கூடாது, அது ரொம்ப தப்பு. எதுவாக இருந்தாலும் நம்ம ரூமில் வந்து பேசிக்கலாம், புரியுதா? நீ தான் ரூமுக்கு வந்து என்ன பேசவே விட மாட்டேங்கிறியாடா. ஓ அதான் நம்ம நமக்கு ஏற்ற மாதிரி பேசுகிறோம்ல, அப்புறம் என்னடி நீ என்ன பேசணும்னு நினைக்கிறியோ அதெல்லாம் பேசு, பட் நமக்கு ஏற்ற மாதிரி பேசலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாரு நீ சரியில்லை, நீ ஃபோனை வை, நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்வாங்க. ஏய் ஏய் சரி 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 ஓகே ஓகே, நான் இனிமேல் அதை பற்றி பேசலை, ஓகேவா, நார்மலாக பேசுகிறேன். ம் இப்போ எங்கே இருக்க, இனி எவ்வளோ நேரம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு நார்மல் டாக் வருவாங்க. நார்மலாக டாக் பேசிக்கிட்டே அவங்க வீட்டுக்கு ஆல்மோஸ்ட் ரீச் ஆகிடுவாங்க. இல்லைடான்னு கொஞ்ச நேரத்தில் தான் நான் ரீச் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருடி, போயிட்டு மறக்காமல் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு தயவு செஞ்சு நல்லா ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லுவாங்க. ம் கண்டிப்பாக ரெஸ்ட் எடுக்கிறேன், நீயும் ரெஸ்ட் எடு, நாளைலேருந்து ஆஃபீஸ்க்கு ஒழுங்காக போ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ம் ம் ஞாபகம் இருக்குது, கண்டிப்பாக நான் வந்து ஆஃபீஸ் போவேன், டோன்ட் வரிடி அப்படிம்பாங்க. சரி நீ ஆஃபீஸ்க்கு எனக்கு கால் பண்ணி சொ பேசு, பாவம் ரெண்டு நாளாக ஃபோன் கூட எடுக்கலை, ஐயோ அப்படி ஒரு கேரக்டர் இருக்கிறதே மறந்துட்டேனே அப்படிம்பாங்க. அடி பாவி, உன் ஃப்ரெண்டையே மறந்துட்டியா? ஃப்ரெண்டு தானே, எங்கே போயிட போகிறான், சுற்றி சுற்றி நம்மக்கிட்ட தான் வரணும். ஸோ அந்த கேரக்டர் நம்மளை விட்டு எங்கேயும் போகாதுங்கிற ஒரு நம்பிக்கை தாண்டி அப்படி சொல்லுவாங்க. அப்போ நான் எங்கே போயிடுவேன்னா, அம்மா தாயே ஆரம்பிக்காத, நீ வீட்டுக்கு போயிட்டியா, ரீச் ஆகிட்டியா, இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போகணுமா, ஜாலியாக பொறுமையாக நடந்து போ, போயிட்டு நல்லா ரெஸ்ட் எடு, எந்திரிச்சிட்டு கொஞ்சமாக ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு எனக்கு மறக்காமல் கால் பண்ணுடி, நான் உன்னோட காலுக்காக இங்கே தவியாக தவிச்சிக்கிட்டு இருப்பேன், ஏங்கிக்கிட்டு இருப்பேன், ஸோ ப்ளீஸ் எனக்கு ஒரு கால் பண்ணு, என் தங்கம் இல்லை அப்படிம்பாங்க. சரி சரி அப்படியே உருகுற மாதிரி நடிக்காத, நான் கண்டிப்பாக கால் பண்ணுறேன் ஓகேவா அப்படிம்பாங்க. ஓகேடி my dear wife அப்படிம்பாங்க. சரிடா நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிடி பாய்டி, ஏய் ஹனி, ஹே ஹனி அப்படிம்பாங்க. ம் ம் சொல்லு சொல்லு கேட்டுட்டு தான் இருக்கேன். I love you D அப்படிம்பாங்க. ம் அங்கே இருக்கும்போதெல்லாம் ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை, இப்போ மட்டும் சொல்கிற. அதெல்லாம் எப்போ சொல்லணும்னு தோணுதோ அப்போ தான் சொல்ல முடியும் அப்படிம்பாங்க. ம் சரி ஓகே ஓகேண்ணா, ஓ ஓகே அவ்வளோதானா, நீ சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்பாங்க. I miss you அப்படிம்பாங்க.
மிஸ் you இதுவே போதும். கோடிக்கணக்கான ஒரு I love யூக்கு கோடிக்கணக்கு, ஒரு மிஸ் you கோடிக்கான கணக்கான I love யூக்கு சமம். ஸோ நீ அப்படியே ஃபாலோ பண்ணிக்க, நான் இப்படியே ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்னாங்க. சரி ஓகே, நான் வீடு வந்துட்டு வைக்கிறேன், டேக் கேர், மிஸ் யூடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை அவங்க கட் பண்ணிடுவாங்க. இவங்களும் பாய்டி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கட் பண்ணிடுவாங்க. நானும் இந்த ஸ்டோரியை இதோடு முடிச்சிடுறேன். நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தயவு செஞ்சு கேளுங்க ப்ளீஸ். நான் அகைன் சொல்கிறேன், இந்த ஸ்டோரி நானே எக்ஸ்பெக்ட் பண்ணலை இந்த அளவுக்கு லென்த்தாக போகும் அப்படின்ட்டு. ரியலி சாரி, எனக்கே தெரியாமல் இந்த ஸ்டோரி லென்த்தாக போயிட்டுருக்கு. எப்போ போகும், எது வரைக்கும் போகும்னு எனக்கு தெரியல. ப்ளீஸ், எனக்கு தெரிஞ்சு இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். அதே இன்ட்ரெஸ்ட்டோட நீங்களும் கேட்குறீங்க அப்படின்னு நானும் நம்புகிறேன். ஸோ ப்ளீஸ் கண்டினியூவாக கேளுங்க ஸ்டோரியை. ஸ்டோரி நம்மளுடைய டைம் பாஸ் அண்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங், அதையும் தாண்டி ஒரு எமோஷ்னல் ஃபீல் இல்லையா? சிலருக்கு சாங்ஸ் கேட்டால் போதை, சிலருக்கு ஸ்டோரி கேட்டால் போதை, சிலருக்கு மூவி பார்க்குறது போதை, சிலருக்கு பே ஒரு சிலர்கிட்ட பேசுகிறதா போதை. இப்படி நிறைய கேட்டகரி இருக்கும் நம்மள பல பேருக்கு. எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஃபேமிலி, நம்ம ஃபேமிலியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோரி கேட்டுட்டு தூங்குற ஃபேமிலி இல்லையா? ஸோ நானும் அப்படி தான், நானும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஸ்டோரி கேட்டுட்டு தான் தூங்குவேன். ஸோ நான் சொல்கிற ஸ்டோரி உங்களுக்கு கேட்டு தூக்கம் வர மாதிரி இருந்துச்சுன்னா ஸோ ப்ளீஸ் கேட்டுக்கிட்டே நல்லா நிம்மதியாக தூங்குங்க. ரொம்ப ஹாப்பியாக இருங்க எல்லோரும். ஹெல்த்தை ரொம்ப நல்லா பார்த்துக்கோங்க. பனிக்காலம் வந்துருச்சு. ஸோ ப்ளீஸ் உங்கள் ஹெல்த்தை ரொம்ப நல்லா பார்த்துக்கோங்க, கோல்ட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. அதுவும் நம்ம எல்லோரும் ஃபேமிலி உமன்ஸ், சாரி நம்ம இல்லை, நீ உங்களில் ஐ மீன் நம்ம ஃபேமிலியில் நிறைய பேர் ஃபேமிலி உமன்ஸ் இருப்பாங்க. இந்த நேரத்தில் எழுந்திரிக்கிறது, விடியா காலம் குளிக்கிறது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஹீட் வாட்டர் குளி குளிங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, டைமுக்கு சாப்பிடுங்க. நம்மளோட ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஓகே, எல்லாருக்கும் குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ். எல்லோரும் நிம்மதியாக தூங்குங்க. அகெயின் சொல்கிறேன், குட் நைட். அண்டு ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அண்டு இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி கேளுங்க நம்மளுடைய ஸ்டோரியை. என்னோடய ஸ்டைலில் நான் சொல்லிகிட்டு இருக்கேன், உங்களோட ஸ்டைலில் நீங்கள் கேளுங்க. மீதியை அப்கமிங் ஸ்டோரியில் எபிசோடில் இந்த ஸ்டோரியோட கிளைமேக்ஸ் என்ன, எப்படி ஏது என்னங்கிறது ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். Okay, bye bye, take care.